ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம சென்னைக்கு ஒரு புதுசாக வந்து ஒரு மொபைல் அப்ளிகேஷன் லான்ச் பண்ணியிருக்காங்க. இனி வந்து எல்லா டிரான்ஸ்போர்ட்டுக்கும் ஒரே ஒரு மொபைல் அப்ளிகேஷன் நீங்கள் யூஸ் பண்ணி ட்ராவல் பண்ண முடியும். பஸ்ஸு, ரயிலு, மெட்ரோன்ட்டு ஒரே டிக்கெட் போதும், அதை வச்சு நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். ஒரே டிக்கெட்டில் சென்னை மாநகராட்சியில் ரயில், பேருந்து, மெட்ரோ ரயில் இது மாதிரி எல்லாத்துலேயும் பயணம் செய்ய வகையில் ஒரு புதிய வசதியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதற்காக பெயர் பார்த்தீங்கன்னா அண்ணான்னு வச்சுருக்காங்க. அண்ணா மொபைல் அப்ளிகேஷன் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மொபைல் அப்ளிகேஷனில் டிக்கெட் எடுக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய விஷயமும் இருக்குது. பஸ் வந்து எந்த இடத்துல வருது, நம்ம போகிற இடத்துல வந்து மெட்ரோ அப்புறம் மின்சார ரயில் கனெக்ஷன் இருக்கா இல்லையா, இது எல்லாமே தெரிஞ்சிக்க முடியும். நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, வணிகம், வியாபாரம், மருத்துவம், இது மாதிரி பல்வேறு காரணங்களுக்காக பயணிகள் பார்த்தீங்கன்னா சென்னையில் இந்த 3 டிரான்ஸ்போர்ட் நம்பி தான் இருக்காங்க. புறநகர் மின்சார ரயில், மெட்ரோ ரயில், பேருந்து, இது மாதிரி 3 டிரான்ஸ்போர்ட் நம்பி தான் இருக்காங்க. இப்போ வந்து சிங்கார சென்னை பயண அட்டை இது மூலமாக Chennai metro அப்புறம் பேருந்துகளில் பயணம் செய்யலாம். அதே நேரத்தில் இந்த அட்டை யூஸ் பண்ணி புறநகர மின்சார ரயில்களை பயணம் செய்ய முடியாது. இந்த நிலையில் தான் பார்த்தீங்கன்னா பயணிகள் சிரமத்தை குறைப்பதற்காக ரயில், பேருந்து, மெட்ரோ ரயில்ன்ட்டு தனித்தனியாக டிக்கெட் எடுப்பதை தவிர்ப்பதற்காக ஒரே டிக்கெட் பயன்படுத்தும் முடிவு கொண்டு வந்திருக்காங்க. இதற்காக அண்ணா என்ற பெயரில் புதிய செயலியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த செயலை பார்த்தீங்கன்னா சோதனை முயற்சியாக பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. இந்த மொபைல் அப்ளிகேஷனில் நீங்கள் செல்ல வேண்டிய இடத்த வந்து பதிவு செஞ்ச அப்புறமா ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா ஒரு QR code show ஆகும். இந்த QR கோடை யூஸ் பண்ணி நீங்கள் 3 வகையான டிரான்ஸ்போர்ட்லையும் ஈஸியாக பயணம் பண்ணலாம். முக்கியமாக சென்னை மாநகர பேருந்துகளை சில்லறை தட்டுப்பாடு அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட் கொடுத்து டிக்கெட் வாங்குவீங்க, பேலன்ஸ் சில்லறை இருக்காது, இல்லை கண்டக்டர் சில்லறை கேட்குறப்போ சில்லறையும் இருக்காது. இனிமேல் வந்து இந்த பிரச்சனையே இல்லை, நீங்கள் ஈஸியாக ட்ராவல் பண்ணலாம், சில்லறை தட்டுப்பாடே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரயில் டிக்கெட் எடுக்கணும்னா கவுண்டர்களை நோக்கி படையெடுக்க அவசியமும் இல்லை. இந்த அப்ளிகேஷனில் வேறு என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, பஸ்ஸு வந்து எந்த இடத்துல வருது, எந்த இடத்துல நம்ம போயிட்டுருக்கோம், நம்ம போகிற இடத்துல வந்து மெட்ரோ, மின்சார ரயில் வசதியெலாம் இருக்கா, கனெக்ஷன் இருக்கா, இதெல்லாம் ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும்னு சொல்கிறாங்க. எந்த டிரான்ஸ்போர்ட் வந்து யூஸ் பண்ணால் விரைவாக செல்ல முடியும், அதுவும் தெரிஞ்சிக்க முடியும். எல்லா தகவலும் பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா தினசரி லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த 3 போக்குவரத்து வசதியும் பயன்படுத்தி வராங்க. இந்த அப்ளிகேஷன் முதற்கட்டமாக மாநகர பேருந்துகளையும் அப்புறம் மெட்ரோ ரயில்களையும் பயன்படுத்தப்படும் சொல்கிறாங்க. 2 மாதங்களுக்கு அப்புறமா மின்சார ரயில்களையும் இந்த அப்ளிகேஷனை வந்து இணைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா சென்னை வாசிகள் ஈஸியாக ட்ராவல் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வெளியூர்லேருந்து சென்னைக்கு போகிறவங்க இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி ஒவ்வொரு பிளேஸ்க்கும் ஈஸியாக நீங்கள் ட்ராவல் பண்ண முடியும். பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.